டிசம்பர் 9 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக முக்கியமாக பெண்கள். ஏன்னா செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, அஷ்டலட்சுமியின் சொரூபியாக இருக்கக்கூடிய வராகி தேவியை தேய்பிறை பஞ்சமியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வரக்கூடிய ராகுகால நேரமான மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள வீட்டுல ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து சரிபாதியா வெட்டி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் வச்சு கொண்டு போய் வீட்டு வாசல்ல வச்சுட்டு அதற்கு அப்புறம் மறுபடியும் ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சை மர தீபமா போடுங்க. மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தானியத்துல கிழங்கு வகைகளோ அல்லது கடலை வகைகள் ஏதோ ஒன்றை பிரசாதமா தயார் பண்ணி வச்சுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் வம் சொர்ணவராகியை நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்து அதற்கு பிறகு மஞ்சளோ தங்கமோ சிறிதளவு வாங்கினால் அவர்கள் இல்லத்தில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தங்கம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். நாளை இதை செய்யுங்கள். வராகித்தாய ராகு காலத்துல வழிபட்டா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகும். பெண்கள் நாளை காலை எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு ராகு கால நேரம் வரைக்கும் உணவு எடுக்காமல் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். கைமேல் பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை முதல் சக்தி மிக்க மணி மந்திரா வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. உலகத்துல எங்க இருந்தாலும் என்னோட பயிற்சியில் நீங்க கலந்துக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.